உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை பெரம்பூர் பாரதி சாலையில் அமைந்துள்ள தமிழ்நாடு வணிகர் சங்க அலுவலக கட்டிடத்தில் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன், மாநில பொதுச் செயலாளர் ராகவேந்திரா மணி, மாநில பொருளாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் சங்க நிர்வாகிகள் உடன் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதாவது.
நான் மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை. வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கடந்த 30 ஆண்டு காலமாக ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து போராடிய ஒரே தலைவர் ஐயா தா வெள்ளையன் அவர்கள். அதே போன்று இப்போது இந்த வாடகைதாரர்களுக்கு 18% GST என்பது மிகவும் கொடுமையானது. ஆகவே இந்த 18% GST இந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. ஏனென்றால் இந்த கஜா புயலிலிருந்து இன்னும் மக்கள் மீளவில்லை, கொரோனா காலகட்டத்திலிருந்து மக்கள் மீளவில்லை, வியாபாரிகளும் மீளவில்லை. இந்த காலகட்டத்தில் அரிசிக்கு வரி, உப்புக்கு வரி, அதாவது இந்த மின்சார கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. சொத்து வரி, இந்த கார்பரேஷன் வரி, அதே போன்று இந்த குப்பைகளுக்கான வரி, இப்படி பல தரப்பு வரிகள் மூலியமாக வியாபாரிகள் தாக்குகின்ற இந்த மத்திய அரசு இப்போது 18% வாடகைதாரர்களுக்கு GST வரி என்பது மிகவும் கொடுமையானது. இதில் 9% மத்திய அரசாங்கத்துக்கும் 9% மாநில அரசாங்கத்திற்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகவே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக இந்த அநியாய GST வரியை எப்படியாவது ரத்து பண்ண வேண்டும் என்று முதலமைச்சரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்க இருக்கின்றோம். ஐயா மறைந்த தெய்வ திரு எங்களது தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் கூறியது என்னவென்றால், அகிம்சா வழியில் போராட வேண்டும், காந்திய வழியில் போராட வேண்டும் என்பதே. அதன் அடிப்படை, அதனுடைய தார்மீக அடிப்படையில் தான் முதலில் நாங்கள் முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்கின்றோம். அதற்கப்புறம் மத்திய அரசாங்கத்தை பார்த்து நாங்கள் மனு கொடுக்கின்றோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அப்படி அவர்கள் நடவடிக்கை எடுக்க முன்வர இல்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்துணை வணிகர்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நிச்சயமாக நடத்தும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்சி செய்வது நமது முதலமைச்சர் அவர்கள் தான். ஆகவே நாங்கள் முதலில் அவரிடம் மனு கொடுக்க இருக்கின்றோம். அவர் என்ன கூறுகின்றார்? ஏனென்றால் வியாபாரிகளுக்காக இந்த வாட் வரியை எதிர்த்து நாங்கள் போராடிய போது அதற்கான சுமூகமான தீர்வை கண்டதுதான் இப்போது இருக்கின்ற அரசு. அதே போல முதலில் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுக்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் கொடுக்கின்றோம். வரிகளின் மூலமாகத்தான் அரசாங்கம் நடக்கிறது என்று அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் வணிகர்கள் வாழ வேண்டுமே. இதில் சிறு வணிகர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அதாவது சாமானிய வணிகர்கள் எப்போது இந்த உலக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டதோ அன்றையிலிருந்து சிறு சிறு வணிகர்கள் நசுக்கப்படுகிறார்கள். வணிகர்கள் நசுக்கப்பட்ட பிறகு இந்த அரசாங்கம் நடத்தி என்ன பிரயோஜனம் ஐயா? இதில் பாதிக்கப்படுவதே வியாபாரிகள் தான். அதாவது இடத்தின் உரிமையாளர்கள் வந்து கட்டி விடுவார்கள். அதன் சுமை யார் மீது வந்து விழுகிறது? சாமானிய வணிகர்கள் மீது தானே. அப்போது நாங்கள் என்ன செய்வோம் என்றால், இதனுடைய வரி ஏய்ப்பின் காரணமாக பொதுமக்கள் நாங்கள் வியாபாரம் பண்ணும் அந்த பொருட்களை பொதுமக்கள் செலுத்துவோம். இதில் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான். பொதுமக்களும் சாமானிய சிறு குறு வணிகர்கள் தான் இதனுடைய பாதிப்பு அதிகமாக தவிர பெரும் முதலாளிக்கு அல்ல.